Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது அன்பு அமிர்தமாகி அபரிமிதம் அனந்தமாகும் அழைப்பு. அதில் காசு வரமாட்டேன் என்கின்றது, மழை வருகிறது, மற்றதெல்லாம் தவறாமல் நடக்கின்றது என்ற தலைப்பை தான் நாம் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். ஒரு குடும்பத்தில் ஒரு பக்தர் இருந்தால் அவருடைய குடும்பத்தில் பல நல்லது நடக்கும். மற்றவர்கள் அந்த சௌகரியத்தை அனுபவிப்பார்கள். அனுபவிப்பது ஸ்ரீ அன்னைக்கு எதிராக இருக்கும். தான் எதுவும் செய்யாமல் பல நல்லது நடப்பது போல் தன் அழிச்சாட்டத்திற்கு ஸ்ரீ அன்னை காசு தர வேண்டும் என ஒருவன் குறைப்படுகின்றான். உழைப்பு காசு. உழைப்பு என்பது உடல் உழைப்பு. உழைப்பை கடந்தது உயிர். உயிரால் உழைப்பது என்பது இனிக்க பழகுவது. உயிரால் உழைத்தால் வரும் காசு பெரியது. அதை கடந்தது மனம். மனதின் உழைப்பு யோசனை அறிவு. அறிவின் உழைப்புக்கு அதிகமான காசு வரும், அது பணமாகும். அறிவை ஏற்று உடல் உழைத்தால் அபரிமிதமான பணம் வரும். உழைக்காமலே காசு வரும்னா எப்படி? இந்த காலத்தில் சிலரும் இருக்கதான் செய்கிறார்கள். உழைக்காமல் நமக்கு காசு வரும் அப்படின்ட்டு அவங்க நம்ம தெய்வத்தெல்லாம் வணங்குறோம், நமக்கு எப்படியாவது காசு வரும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் உழைப்பு கண்டிப்பாக வேணும். ஸ்ரீ அன்னையின் வழி பிரகாரம் பார்த்தீங்கன்னா உழைப்பு நாம் கொடுத்தால் அபரிமித விதமான பணத்தை ஸ்ரீ அன்னை வாரி வழங்குவாங்க. அதுதான் உழைக்காம என்றைக்குமே நம்ம இருக்கக்கூடாது. நம்ம அறிவை பயன்படுத்தி நாம் உழைக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய பதிவு. அறிவையும் உயிரையும் ஏற்ற உழைப்பு பெறுவது செல்வம். அறிவை செயலில் பிறர் இனிக்க வெளிப்படுவது பெரும் செல்வம். ஆத்மா மௌனமானது. ஆத்மாவின் உழைப்பு அகிலத்தின் செல்வம். ஸ்ரீ அன்னையின் சூழல் ஆத்மாவின் உழைப்பின் பலன் தரும். அது அருள். அருள் மழையாக வருகிறது. மழை வருகிறது எனில் அனைத்தும் இருக்கிறது என பொருள். இருப்பதை இதமாக ஏற்றி இனிக்க செயல்படுவது செல்வம்தானே பெருகுவதாகும். ஒரு உண்மை சம்பவத்தை இன்ற பதிவில் நான் சொல்லலான்ட்டு இருக்கேன்.
ஒரு மாணவன் வந்து காலேஜ் முடிகிற தருவாயில் அவங்க வந்து ஒரு கம்பெனியில் செலக்ட் ஆகுறாங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, செலக்ட் ஆகுன்றாங்க. நல்ல பெரிய கம்பெனி. எடுத்தோடனே அவங்களுக்கு வந்து 20,000 சம்பளத்தில் வேலை. ஆனால் வந்து இப்போவே ஜாயின் பண்ணணும். படிப்பு முடிய 3 மாத காலங்கள் இருக்கின்றன. அவங்க வந்து எக்ஸாம் எழுதுறத அந்த டைமில் நாங்கள் வந்து லீவ் கொடுப்போம், படிக்கிறதுக்கு நேரமும் கொடுப்போம் என்று சலுகைகள் பல கொடுக்குறாங்க. ஆனால் அந்த மாணவன் எவ்வளவோ பேர் வந்து எடுத்து சொல்கிறாங்க, நீ வந்து அந்த வேலையில் சேர்ந்துக்கோ, எக்ஸாமுக்கு பார்ட் டைம் ஜாப்பு, அப்போது வேலை செய்கிற நேரம் போக நீ படிச்சுட்டு அந்த லீவ் எடுத்துக்கிட்டு நீ எக்ஸாம் அட்டன் பண்ணுன்ட்டு அவங்க காலேஜில் பிரின்ஸ்பால் முதற்கொண்டு எல்லாரும் சொல்கிறாங்க, அந்த கம்பெனியில் சும்மா போனால் கூட வேலை செய்யலாம் அப்படின்ட்டோம். ஆனால் அந்த மாணவனுக்கு கொஞ்சம் கூட யோசனையே இல்லை. அந்த மாணவன் கொஞ்சமும் யோசிக்கிறது கிடையாது. பலருடைய கருத்தும் ஒரே மாதிரி இருக்கே, நம்ம கொஞ்சம் யோசிப்போன்றது கிடையாது. நிறைய பேர் சொல்கிறாங்க அவனுக்கு அறிவுரை எடுத்துரைத்தாலும் முடியவே முடியாது. நான் வந்து மேலே படித்து விட்டு தான் நான் இந்த வேலைக்கு நான் போவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து மேலே படிக்க 2 வருஷம் ஆகும். அந்த 2 வருடம் முடிந்த பிறகு அந்த கம்பெனியில் வந்து கூப்பிடுவாங்களா? இந்த மாணவன் வர வரைக்கும் அவங்க வெயிட் தான் பண்ணுவாங்களா? அதற்குள்ளே வேறு மாணவனை அவங்க தேர்வு செய்வாங்க. இப்படி இருக்க அந்த பையன் தனக்கு வந்த நல்ல வாய்ப்பை உதாசனம் செய்து விட்டான் அந்த மாணவன். எல்லோருக்கும் அவங்க குடும்பத்தார் அனைவருக்கும் வருத்தம். இறைவன் வாய்ப்பை வந்து ஒரு முறை கொடுப்பாங்க, அதை வந்து உனக்கு ஏற்றதே நல்லது என்று பலர் மூலமாக அதை தெரியப்படுத்துவாங்க. முடியவே முடியாது. நான் செய்வது தான் சரி, நான் சொல்வது தான் சரி என்று மனதில் மற்றவர் பேச்சுக்கு இடமே கொடுக்காமல் வந்த நல்ல வாய்ப்பை உதறி விடுவது. இறைவன் ஒரு முறை கொடுப்பான், 2 முறை கொடுப்பாங்க, 3 முறை கொடுப்பான். 3வது முறை அவ்வளவுதான். அவங்க லைஃப்பில் முன்னுக்கு வர்றது ரொம்பவே கஷ்டமான சூழலில் ஆக்கிடுவாங்க. அவங்க ஆக்க மாட்டாங்க. கிடைத்த வாய்ப்பு உனக்கு நீ பயன்படுத்த தெரியல, அது மற்றவனுக்கு போய் சேரட்டும். உனக்கு அந்த சமயத்தில் உனக்கு வந்த வாய்ப்பு நீ படித்து முடித்த பிறகு வருமா என்பது கேள்விக்குறிதான். எவ்வளவோ பேர் படித்து வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அது ஏங்க, டாக்டருக்கு படிச்சிருக்கவங்க வந்து கார் ஓட்டுறாங்க, ட்ராவல்ஸ் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து நானே வந்து பார்த்துருக்கேன். அவங்க டாக்டர் படிச்சுட்டு பார்ட் டைமில் டாக்டர் தொழில் ஒரு கிளினிக்கில் ஒர்க் பண்ணிவிட்டு மீதி டைமில் வந்து அவங்க இந்த மாதிரி ட்ராவல்ஸ் பண்ணுறாங்க.
படிப்புக்கு ஏற்ற வேலை வேண்டும் என்று வெயிட் பண்ணுறதும் தவறு. வந்த வேலையை உதாசனம் செய்வதும் தவறு. படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை, அவங்க எல்லா வாய்ப்பும் நான் கொடுக்குறேன்னு தான் சொல்கிறாங்க. அதை வந்து மனம் ஏற்றுக்கொள்ள முடியலை. அப்போ என்ன செய்ய முடியும்? விதி அவனை வந்து இப்படி தான் நான் போவேன், இந்த வழி தான் எனக்கு சரி, இதுதான் பண்ணுவேன்னு சொல்லி ஏற்றுக்கொண்டால் விதியை யாராலும் மாற்ற முடியாது. இறைவன் கொடுப்பான், இந்தானே எடுத்துக்கோ, உனக்கு நல்ல வாய்ப்பு தருகிறேன் என்று உதறிவிட்டால் அவ்வளோதான். நிறைய பேர் சொல்லியும் கேட்காமல் உதறிவிட்டால் ஒரு நல்ல விஷயங்களை மட்டும் பார்த்தீங்கன்னா நிறைய நல்லவர்கள் பெரியவர்கள் வந்து இது உனக்கு ஏற்றது, வாழ்க்கைக்கு உகந்தது என்று சொல்வார்கள். ஆனால் அதை ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ வரும் காலகட்டத்தில் மாணவர்கள் சரி மாணவிகளும் சரி பெரியவர்கள் சொல்வது ஏற்றுக்கொள்வதே கிடையாது. எப்பவுமே இறைவன் கொடுக்கும் வாய்ப்பு ஒரு முறை கொடுப்பான், 2 முறை கொடுப்பான், 3 முறை கொடுப்பான், அதுக்கப்புறம் கொடுக்கவே மாட்டான். இதுதான் கொடுக்கறதுக்கு மறுபடியும் அந்த வாய்ப்பு வர கடுமையாக உழைக்க வேண்டும், கடுமையாக போராட வேண்டும். இதுதான் இதை நான் வந்து குறிப்பிட விரும்புகிறேன். அதுபோல தான் உடம்பில் உழைப்பு இருக்க வேண்டும். என்னால் உழைக்க முடியாது, பார்ட் டைமில் நான் வேலை செஞ்சுட்டு படிக்கவும் முடியாது, இந்த வயசில் நான் ஏன் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த வயசில் உழைக்காமல் எந்த வயசில் உழைக்க முடியும்? அதுதான் ஸ்ரீ அன்னையும் சொல்கிறாங்க, உழைப்பு ரொம்ப முக்கியம், உழைத்தால் பணம் அபரிமிதமாக வரும் என்று சொல்கிறாங்க. அறிவை பயன்படுத்தி உழைப்பவர்களுக்கு இன்னுமே நல்லா வந்து அருள் மூலமாக நிறைய பணம் வரும் என்று சொல்கிறாங்க. எல்லாமே நடக்குது, ஆனால் பணம் மட்டும் வரலைன்னா நான் உழைக்கலை அப்படின்றது அவங்களுக்கே புரியும். கடுமையாக உழைக்கலை, கடுமையாக போராடலைன்றது. கஷ்டமான சூழ்நிலை இருக்கும் அந்த மாணவன் வேலையை தேர்ந்து வந்த வேலையை ஏற்றுக்கொண்டால் அவன் படிக்கவும் செய்திருக்கலாம், குடும்பத்திற்கு சப்போர்ட்டாகவும் இருக்கலாம், தன் வாழ்க்கைக்கு அவன் வந்து உயர்ந்த நிலை, தான் வாழ்க்கை அமைக்கும் பொழுது அவன் இன்னும் நல்ல உயர்ந்த நிலைக்கு வருவான். அதுதான் உழைப்பு அபரிமிதமான பணத்தை கொடுக்கும் என்பதுதான் இன்றைய பதிவு. போர் முதலியார் தண்ணீர் கண்டுபிடித்து வாழ்க்கை நடத்துபவர். ஆரோவில் 19 இடங்களில் சேவையாக அவர் கண்டுபிடித்து கொடுத்தார். ஒரு அன்பருக்கு 10 கிணறு போட உதவினார். அன்பர் பெரும் நிலம் வாங்கி அங்கே கிணறு தோண்ட முதலியாரை கூப்பிட்டார். அன்பருக்கு பெரும் முதலியார் நண்பர் பெரும் தர்திர அம்சம் உடையவர். முதலியாருக்கு தர்திரமோ அன்பரோ கண்ணுக்கு தெரியவில்லை, முதலாளி தெரிகிறது. அவரை கூப்பிட்டார். நிலத்துல ஏற்கனவே நீர் உள்ள இடங்களை முதலியார் பார்வையிடுகிறார். கிணறு தோண்ட இடம் சரியாக குறிப்பிட வேண்டும்.
அதனால் வேப்பம் சுவையை முதலியார் கையில் எடுத்து நடந்தாராம். நீருள்ள இடத்தில் சுவை நகரும். அது மட்டும் இல்லை, சுற்றும் முதலியாருக்கு பெரும் முதலியாரு தன் திறமையை பாராட்ட வேண்டும் என்பது அவா. நீருள்ள இடத்திற்கு அனைவரும் போனார்கள். சுவை சுற்றவில்லை. தர்திரம் வலிக்கிறது. ஏற்கனவே இறைத்து கொண்டிருக்கும் கிணறுகளிலும் முதலியார் சொன்னார். சுவை சுற்றவில்லை. முதலியாருக்கு புரிந்தது. தன் திறமை அழிந்ததே என புரிந்தது. பீதி வந்தது. பிழைப்பே போயிற்று. ஆனால் பெரும் முதலாளியின் தர்திரம் தன் பிழைப்பை விழுங்கியதை முதலியார் அறியவில்லை. அதாவது ரொம்ப பஞ்சத்தில் அடிபட்டு அவங்க ரொம்ப தர்திரமான சூழ்நிலையில இருக்கிறாங்க. அவங்கள கூப்பிட்டு அவர் வேலை வாங்குறாரு. அவருடைய தர்திரம் இவருக்கும் வந்தது. அதனால் நிலத்தில் நீர் சுவையான நீர் கிடைக்கல. இவருக்கு வந்த நீரும் போயிடுது. அவருடைய தரித்திரம் இவருக்கு வந்தது. சரி, அன்னை சொல்லுவாங்க, தீயவர்களிடம் பழகினால் அவருடைய அந்த பழக்கங்கள் நம்மிடம் வரும். நல்லவர்களிடம் பழகினால் அந்த நன்மை நமக்கும் வரும். தீயவர்களுடன் பழகும்போது அவங்களுடைய தீமையை செயலால் அந்த தீங்கு நமக்கும் வரும் என்று. அதனால் பிழைக்கும் வழியே போய்விட்டது. மீண்டும் மனம் முதலாளி மீது இருக்கிறது. அது தர்திரம், பரம தர்திரம், பரம்பரை தர்திரம். பரம்பரை தர்திரத்தை மீறி ஒருவன் சம்பாதித்தான். அதன் காரணம் பணிவு. திருட்டு புத்தி உள்ளவன் அவன் காணிக்கையை திருட வேண்டியதாயிற்று. திருடனுக்கு அருள் செய்ய அவனது காணிக்கையை திருட வேண்டும். எல்லா பக்கத்திலும் பெரும் செல்வம் காத்திருக்கும் போது காசு வரமாட்டேன் என்றார். அது தர்திரத்தின் மீதுள்ள பிரம்மை. இந்த தொடர் கண்டிப்பாக ரொம்ப அருமையான தொடருங்க. இது உங்களுக்கு ஒரு முறைக்கு இரு முறை கேட்டிங்கன்னா நல்லாவே புரியும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்து ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.